நம்ம மல்லி இருந்துட்டு இப்போ ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் நம்ம விஜய் இருந்துட்டு, மல்லி என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இப்போ என்ன தப்பு பண்ணிட்டேன், அது மட்டும் இல்லாமல் உன்னை வந்து இப்போ என்ன நான் திட்டிருக்கவே கூடாது, நான் வந்து உன் மேலே தேவையில்லாமல் வந்து இப்போ என்ன கோவப்பட்டுட்டேன், நீ வந்து இப்போ என்ன இந்த மாதிரிலாம் பண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சது மட்டும் இல்லாமல் என்ன வந்து இப்போ என்ன நினைக்க வச்சுதான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க, என்னை மன்னிச்சிரு மல்லி அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம வெண்பாவை பார்க்கறதுக்காக விஜய் வந்து இப்போ என்ன இப்போ வழிவிட போறாரு. அது வந்து இப்போ என்ன ஒரு சூப்பரான விஷயம்னே சொல்லலாம். இந்த ரஞ்சிதமும் அவங்க பாட்டியும் என்னதான் வந்து இப்போ இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கரரா இருந்தாலுமே கூட நம்ம விஜய் இப்படி பண்ணாரு அப்படின்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நம்ம மல்லி மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச ஒரு செயல் தான். அதாவது இந்த இடத்துல வந்து இப்போ என்ன நம்ம மல்லி வந்து அந்த லெட்டர் எழுதி வச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. அதுதான் வந்து இப்போ என்ன நம்ம மல்லியை வந்து ரொம்பவே தப்பானவங்களா நம்ம விஜய்க்கு காட்டக்கூடிய காரணம். அது மட்டும் இல்லாமல் இது எல்லாத்தையுமே இந்த ரஞ்சிதம் தான் செஞ்சது அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்ம மல்லிக்கிட்ட விஜய் வந்து இப்போ என்ன மன்னிப்பு கேட்டு இப்படிலாம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க. மல்லி நான் வந்து இப்போ என்ன உன்னை ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன், அது மட்டும் இல்லாமல் இப்படி த நினச்சிருக்கவே கூடாது தான் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து இப்போ என்ன ஃபீல் பண்ணது மட்டும் இல்லாமல் கடைசியில் வந்து இப்போ என்ன அதாவது நம்ம மல்லிக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து இப்போ என்ன இருந்துச்சு பார்த்தீங்களா. அதாவது நம்ம மல்லியோட அண்ணன் இருந்துட்டு இப்போ கல்யாண ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறது இது எல்லாமே விஜய்க்கு தெரிஞ்சு விஜய் இருந்துட்டு நீ வந்து இப்போ என்ன நல்லபடியாக இருக்கணும் மல்லி, இதுக்கப்புறம் வந்து இப்போ என்ன நான் எந்த ஒரு விஷயத்தையும் வெண்பா கிட்ட மறைக்க போகிறது கிடையாது, இப்போவே டைரெக்டாக நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது வெண்பாவையும் மல்லியையும் வந்து இப்போ என்ன மீட் பண்ண வச்சு ரெண்டு பேரையுமே வந்து இப்போ என்ன பேசவும் வச்சுறாங்க. கடைசியில் வெண்பா கிட்ட விஜய் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தான் மல்லி வந்து இப்போ என்ன உனக்காக வந்து கூட்டிகிட்டு வரப்பட்ட ஒரு அம்மா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதாவது உண்மையிலேயே வந்து இப்போ என்ன நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உனக்கு அம்மாவா வந்து இப்போ என்ன நான் மல்லியை வந்து ஆக்கலை, மல்லியை வந்து இப்போ என்ன ஒரு கான்ட்ராக்ட் மூலியமாக தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தேன், இந்த ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்கான நோக்கம் நீ வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே தெரிஞ்சுப்ப புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு தான் வெண்பா. அது மட்டும் இல்லாமல் மல்லி அம்மாவுக்கும் அதாவது உன்னோட மல்லி அம்மாவுக்கு வந்து இப்போ என்ன ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்றத வந்து இப்போ என்ன நம்ம மறந்துடக்கூடாது. அந்த வாழ்க்கை வந்து இப்போ என்ன இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனையிலையும் எவ்வளோ பெரிய இதுலையும் வந்து இப்போ என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்ற மாதிரி விஜய் சொல்றது மட்டும் இல்லாமல் கடைசியில் வெண்பா வந்து இப்போ என்ன புரிஞ்சுக்கிட்டு எனக்கு இனிமேல் வந்து இப்போ என்ன மல்லி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணும்னு சொல்லிட்டு வந்து கேட்க மாட்டேன், எனக்கு யாருமே வேணாண்டாடா, நீங்கள் மட்டும் போதும், மல்லி அம்மாவை என்னைக்காச்சும் ஒரு நாள் அதாவது வாரத்துக்கு ஒரு நாளோ இல்லை மாசத்துக்கு ஒரு நாளோ நான் பார்த்து பேசினா மட்டும் எனக்கு போதும், வேற எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனும் வந்து இப்போ என்ன எனக்கு தேவை கிடையாது. ஒரு அம்மா இருந்திருந்தா எப்படி இருந்திருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து இப்போ என்ன மல்லி அம்மா இருக்காங்க, அவங்க வந்து இப்போ என்ன தூரமாக இருக்கும்போது தான் எனக்கு அவங்களோட அருமை புரிய வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெண்பாவும் வந்து இப்போ என்ன எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிறான். ஒரு பக்கம் நம்ம விஜய் வந்து இப்போ என்ன இப்பெல்லாம் பண்ணால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் நம்ம மல்லியை வந்து இப்போ என்ன எப்படியாச்சு அதாவது மல்லி கிட்ட மன்னிப்பு கேட்டு இப்படி வந்து மல்லியையும் வெண்பாவையும் மீட் பண்ண வச்சு ரொம்பவே வந்து இப்போ என்ன சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.